Hi friends, welcome to Josh Kitchen. இன்றைக்கி mushroom briyani தான் செய்ய போகிறோம். அதுவும் வீட்டிலையே மசாலா அரைச்சி சூப்பராக டேஸ்டியாக செய்ய போகிறோம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக எப்படி சூப்பராக இருக்குன்னு. நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்யலாம். அதுக்கு முதல்ல 2 கப் அளவு சீரக சம்பா அரிசி எடுத்துக்கலாம். இதை நல்லா 3லேருந்து 4 டைம் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வரலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி கிளியராக இருக்கணும். அது வரைக்கும் வாஷ் பண்ணணும். மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணிடலாம். மஷ்ரூம் மேலே நல்லா அழுக்கு ஒட்டிகிட்ருக்கும், அதெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவிடலாம். மஷ்ரூமை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சின்னதாக இருந்துச்சுன்னா 4 பீஸ் போட்டுடலாம். பெரிய மஷ்ரூமாக இருந்துச்சுன்னா 2 கட் பண்ணால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மஷ்ரூமையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மஷ்ரூமுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் தயிரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியையும் சேர்த்துட்டு மசாலா நல்லா காளானில் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சிடலாம். 20 மினிட்ஸ் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம மசாலாவை அரைச்சிடலாம். 2 பிரிஞ்சி இலை, 1 நட்சத்திர சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 2 துண்டு பட்டை, 3லேருந்து 4 கிராம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, 3 ஏலக்காய், 4 முந்திரியையும் எடுத்துக்கலாம். முந்திரி ஆப்ஷனல் தான், வேண்டான்னா கட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு எடுத்து வந்துடலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் கரகரப்பாக இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு எடுத்து வந்துடலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். இது கூடவே 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். ரெண்டும் நல்லா காஞ்சதும் 2 பிரிஞ்சி இலை, சின்ன சைஸ் பட்டையும் சேர்த்துடலாம். பிரிஞ்சி இலையை நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆனதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாவை நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு வெங்காயம் பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். அதாவது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதையும் வதக்கிடலாம். இதெல்லாம் ஓரளவு வதங்கினதும் 2 பெரிய தக்காளியை இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். தக்காளியும் வெங்காயம் இது எல்லாமே சேர்த்து நல்லா குழைவாக வேகணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
கொத்தமல்லி புதினா சேர்த்தா பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குனதும் நம்ம ஊற வச்சுருக்க காளானை இதில் சேர்த்துடலாம். காளான் நல்லா வேகணும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காளானை வேக விட்டுடலாம். இந்த மெத்தட்லேயே சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி நம்ம செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். காளான் நல்லா வெந்துருச்சு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துடலாம். காரத்துக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு தனியாத்தூளையும் சேர்த்துடலாம். காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க மிளகாய் தூளோட அளவை கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயிலேயே சேர்த்துட்டு இதை வதக்கிடலாம். பாருங்கள், காளான் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜுக்கு வரைக்கும் நம்ம காளானை வதக்கணும். இது கூட இப்போ நம்ம தண்ணியை ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி 2 கப் அளவு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதனால் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க அரிசியை இதில் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக விட்டுடலாம். உப்பு பார்த்துக்கோங்க, உப்பு நல்லா கரைக்கணும். அப்போ தான் பிரியாணியில் கரெக்டான அளவு உப்பு இருக்கும். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக விட்டுடலாம். பாருங்கள், அரிசி தண்ணி எல்லாம் ஒரு சேர வெந்து வந்திருக்கு. இப்படியே நம்ம தம் போகிறா இருந்தாலும் போட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் அப்படியே வேக விட்டோம்னா தம் பிரியாணி ரெடி ஆயிரும். நான் இன்றைக்கி மூடி போட்டு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ண போகிறேன். மூடியை போட்டுட்டு ஒரு விசில் வரட்டும், அதுக்கு மேலே வேணாம். ஒரு விசில் வந்தாவே ரைஸ் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், விசில் வந்தாச்சு. ப்ரெஷரும் நமக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக வெந்து வந்திருக்கு. நல்லா அப்படியே மெதுவாக கிளறி விட்டுக்கலாம். நல்லா மசாலாலாம் ஒன்று சேர்ந்து டேஸ்டியான mushroom briyani ரெடி ஆகிருக்கு. இப்போ அப்படியே இதை ஒரு பிளேட்டில் போட்டுட்டு கூடவே சைடிஷ்காக ரைத்தா வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், ஸ்பைசியாக உதிரி உதிரியாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், நம்ம இப்போது இதை சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். டேஸ்டியான mushroom biryani ready. Thank you friends.